அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் சூழ்ச்சி தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல சாதி சண்டையை உருவாக்கிருமோ அப்படிங்கிற பயம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல எழுந்துருச்சு. தென் மாவட்டத்துல எப்படியாவது நம்மளுடைய ஆதிக்கத்தை கொண்டு போய் செலுத்திடணும், நம்ம தான் ஒற்றை தலைமைன்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்கே நடக்கிற நிலைய வே அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை வேற மாதிரி. தென் மாவட்டத்துல ஆர் பி உதயகுமாரை வச்சு கட்சியை வளர்ச்சி அடைய வச்சிடணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எப்படியாவது தென் மாவட்டங்கள்ல அதிகமான இடங்களை பிடிச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிரம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கனவு காங்க. இங்க விருதுநகர்ல நடந்த ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சிருச்சு. இரு சமுதாயத்துக்குமான ஒரு சண்டையா இங்க மாறப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா தயவு செய்து இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய செயல். இதை யாரும் எந்த ஜாதியினரும் இதில் வந்து தலையிடாதீங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு கே டி ராஜேந்திர பாலாஜி ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம், பூத் கமிட்டியினுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடத்துறாரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல முன்னாள் அமைச்சர், கல்வித்துறை அமைச்சராக இருந்த மாப்பா பாண்டியராஜன் வந்து கலந்துக்கிறாரு. அந்த கலந்துக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகி வந்து மாப்பா பாண்டியராஜனுக்கு பொன்னாடையை போத்துறாங்க. பொன்னாடையை போத்துன உடனே ராஜேந்திர பாலாஜிக்கு பிடிக்கல. இங்க மாவட்ட செயலாளர் நானா மாப்பா பாண்டியராஜனா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த நிர்வாகியினுடைய கன்னத்தை அடிச்சிருக்காரு. அந்த கன்னத்துல அடிச்ச விஷயம்தான் சமூக வலைதளங்களை மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதை அடுத்து மாப்பா பாண்டியராஜன் ஒரு தனியார் செய்தி சேனலுக்கு ஒரு பேட்டியை கொடுக்கிறாரு. ராஜேந்திர பாலாஜி விருதுநகரை பொறுத்தளவுல ஒரு குறுநில மன்னர் மாதிரி செயல்படுகிறாரு, மாலை மரியாதை எல்லாம் அவருக்கு தான் கிடைக்கணும், அப்படி எனக்கு வந்து போட்டதுனாலதான் இந்த பிரச்சனை வந்து நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறாவது நாள் இதே ராஜேந்திர பாலாஜி ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து பேசுறாரு. ஆஹ் விருதுநகரை பொறுத்தளவுல நான் தான் குறுநில மன்னர், என்னை மீறி வந்து இங்க எதுவுமே வந்து நடக்காது, இங்க உன்னுடைய ஜம்பம்லாம் என்கிட்ட வந்து பழி பழிக்காது, நீ பல கட்சியிலிருந்து மாறி வந்தவன், உனக்குன்னு வரலாறு கிடையாது, எனக்குன்னு வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் மாப்பா பாண்டியராஜனை குறி வச்சு மிகப்பெரிய அளவுல கடுமையான ஒரு தாக்குதலை நடத்துறாரு. ராஜேந்திர பாலாஜி சொல்றாருல்ல, நான் வந்து சிபிஐக்கு அஞ்ச மாட்டேன், நான் வந்து ஆஹ் நான் தான் வந்து இங்க வச்சதுதான் சட்டம், நான் யாருக்கும் அடிபணிந்து போக மாட்டேன், யாரு காலையும் விழுது இல்லை அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சிங்கம் தான் ஆவின் நிறுவனத்துல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு, ஒரு மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி அவரை வந்து விசாரிக்கிறதுக்காக காவல்துறை அணுகும் போது அவர் வந்து ஒவ்வொரு மாநிலம் வாரியா கைலியை மாத்தினாரு, சட்டையை மாத்தினாரு, பனியனை மாத்தினாரு. அப்படிப்பட்ட சிங்கம் தான் பயந்து ஓடி ஒளிஞ்சது அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம மாப்பா பாண்டியராஜனை வந்து ராஜேந்திர பாலாஜி கடுமையா விமர்சனம் பண்ண உடனே அங்கே இருக்கக்கூடிய நாடார் மகாசபை வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. நாங்க வந்து உங்களை வீடு ஏறி வந்து அடிப்போம், மாப்பா பாண்டியராஜன் இதுவரையும் பத்து லட்சம் பேருக்கு வந்து ஆஹ் உதவி பண்ணியிருக்காரு, அவர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்காரு, அவருக்கு தான் வரலாறு இருக்கு, உனக்கு வரலாறு இல்லை, உன் நாவை அடக்கி பேசு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடுறாங்க. மறுபக்கம் வந்து தேவர் மகாசபைன்னு போட்டு கண்டன போஸ்டர் வருது. விருதுநகர் மாவட்டத்துல ராஜேந்திர பாலாஜி சாதி மதம் பார்க்காம உறவுகளோடு எல்லாத்தையும் அழைத்து செல்லக்கூடியவர், அவர் மீது வந்து அவதூறு பரப்பாதீங்க, அவரு பரப்புனீங்கன்னா நல்லதில்லை அப்படின்னு சொல்லி தேவர் மகாசபைன்னு சொல்லி பேரை போட்டு ஒரு கண்டன போஸ்டர் வந்து அடிச்சு விருதுநகர் மாவட்டத்துல ஒட்டுறாங்க. இதுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு சாதி சண்டையை உருவாக்குமோங்கிற அச்சம் தான் ஏற்பட்டிருக்கு. ராஜேந்திர பாலாஜிக்கு ஆதரவாக தேவர் மகாசபைன்னு சொல்லி ஒரு வால் போஸ்டர் வந்து அடிச்சு ஆஹ் விருதுநகர் மாவட்டத்துல ஒட்டுறாங்க அப்படின்னா அந்த தேவர் மகாசபை அந்த சங்கங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவங்களே வந்து திட்டமிட்டு போஸ்டர் அடிச்சு அங்க எல்லா இடத்தையும் வந்து ஒட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இங்க நாடார் மக்களாக இருக்கட்டும், தேவரின மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜி வந்து எங்கே ஒரு முக்குலத்தோருடைய வாக்கு நம்ம பக்கம் வந்து சிதறி போயிருமோ அப்படிங்கிற பயம் அவருக்கு வந்து நிறைய வந்துருச்சு. அதனாலதான் இவருடைய சொந்த காசை செலவு பண்ணி அங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ஜாதி போஸ்டர்களை ஒட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த போஸ்டர் வந்து மிகப்பெரிய அளவுல அங்க பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லலாம். ஆனா இதுக்கும் தேவர் மகா சபைக்கும் அங்கே தே அங்க முக்குலத்தோருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இதுல எந்த சாதி சங்கமும் வந்து அதுல வந்து உடன்படலை. இதை வந்து ராஜேந்திர பாலாஜி தான் முழுக்க முழுக்க அவர் தன் வாக்குகளை வாங்குறதற்காக, முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்குவதற்காக ராஜேந்திர பாலாஜி இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அங்கே இருக்கிற மக்களுடைய எழுந்துருச்சு. யாரும் தயவு செய்து வந்து இதை ஒரு ஒரு ஜாதி மோதலாக பார்க்காம அவரவர்களுடைய தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியில அவங்கவுங்க அடிச்சு ஒட்டிக்கிட்ட போஸ்டர் தான் இது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. தென் மாவட்டங்கள்ல இப்படி ஒரு பிளவுகளை ஏற்படுத்தி எப்படியாவது நம்ம வந்து வெளியில வந்துடணும், நம்ம ஒரு ஆளுமையை காமிக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து தெளிவா இருக்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, இது வேற யாரோ ஒட்டி இருக்காங்க, எங்களுடைய சங்கங்கள் வந்து இதுக்கெல்லாம் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு இருக்காங்க. இவருடைய அரசியல் அந்த சாக்கடையில மக்கள் நீங்க வந்து பலிகடா ஆயிராதீங்க, அமைதியாக இருந்து வேடிக்கையை மட்டும் பாருங்க. இதுக்கும் இந்த வால் போஸ்டர் ஒட்டுனதுக்கும் இதுக்கும் எந்த சங்கமும் இதுல வந்து தலையிடலை அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த அளவுல தெரியுது. நன்றி, வணக்கம்.